Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பாதாம் பிசின் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாதாம் மரத்திலிருந்து வடியக்கூடிய கம் அல்லது கோந்து, பிசின் இது மாதிரியானது தான் இந்த பாதாம் பிசின். இதில் ஏராளமான நன்மைகள் இருக்கு. இது தென்மேற்கு ஆசியா, ஈரான், இந்தியா, பாகிஸ்தான் இது மாதிரியான நாடுகள்லாம் கிடைக்குது. இந்த பாதாம் பிசின்ல 92.3% கார்போஹைட்ரேட் இருக்கு, 2.4% புரதம், 0.8% கொழுப்பு இருக்கு. இதுல பொட்டாசியம், கால்சியம், சோடியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் சத்து கூட நிறைய இருக்கு. மரத்திலிருந்து வருதுல அந்த பிசினை கத்தியால வெட்டி எடுக்கிறாங்க. இதுக்கு சுவையும் மணமும் கிடையாது, இயற்கையானது தான், தண்ணியில கரையக்கூடியது. இதை காய வச்சுதான் சந்தைக்கே அனுப்புறாங்க. ஜெல்லி மாதிரி இருக்குல்ல, இந்த பாதாம் பிசினை காய வச்சோன்னா அது கட்டியா மாறிடும். பார்க்கறதுக்கு கற்கண்டு மாதிரியே இருக்கும். மரத்துல கொஞ்சம் இலைகளும் பூக்களும் இருக்கிற இலையுதிர் காலத்துல தான் இந்த பாதாம் பிசின் எடுக்க முடியும். காய்ந்த பாதாம் பிசின் இருக்குல்ல, அதை ஊற வச்சு பயன்படுத்தலாம். சரி வாங்க, பாதாம் பிசின் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பாதாம் பிசின்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், புரதச்சத்துக்கள், மினரல்கள்லாம் நரம்பு மண்டலத்தோட இயக்கத்தை அதிகரிக்குது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கருவுறுதலுக்கு உதவுது. கருவுறுதலுக்கு முன்னாடி உடலை வலுப்படுத்துறதுக்கு பாதாம் பிசின் உதவியா இருக்கும். பாதாம் பிசின்ல சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது மாதவிடாய் சுழற்சியை முறைப்படுத்த உதவுது. கர்ப்பகால பயன்கள். கர்ப்ப காலத்துல எலும்பை உறுதிப்படுத்தி உடலுக்கு வலு கொடுக்குது. கரு வளர்ச்சிக்கு உதவுது. பிரசவித்ததுக்கு பின்னாடி மாதவிடாய் சுழற்சியை முறையாக்குவதற்கும் பாதாம் பிசின் உதவியா இருக்கும். உடலை இயற்கையான முறையில குளிர்விக்குது. பாதாம் பிசின் அல்சர், அசிடிட்டி, வயிறு உப்புசம், வயிறு எரிச்சல், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய குளிர்விக்கக்கூடிய திறன் இருக்குல்ல, அது உடல் சூட்டை குறைக்குது. மூல நோய் இருக்கிறவங்க பாதாம் பிசின்ல இருந்து நன்மைகளை பெற முடியும். உடலோட அதிக சூட்டை தணிக்கிறதுக்கு பாதாம் பிசின் ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். சருமத்துல இருக்கக்கூடிய காயங்களை விரைந்து குணப்படுத்த உதவுது. இந்த பாதாம் பிசின்ல இருக்கக்கூடிய ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் சருமத்துல இருக்கும்ல அந்த காயங்களை விரைந்து குணப்படுத்துது. பல்வேறு சரும நிலைகளுக்கு உதவுது. இது சரும அலர்ஜி, வீக்கம், ரேஷஸ், முகப்பருக்கள், தொற்றுகள் இது மாதிரியான பிரச்சனைகளை கூட குணப்படுத்துது. கோடை காலத்துல சருமத்துக்கு பயன்படுத்தப்படுற அழகு சாதன பொருட்கள்ல இந்த பாதாம் பிசினை தான் பயன்படுத்துறாங்க. வெயிலால் ஏற்படுள்ள அந்த கட்டிகளை குணப்படுத்தணும்னு நினைச்சாலும் பாதாம் பிசின் உங்களுக்கு உதவியா இருக்கும்.
உடல் எடையை அதிகரிக்க உதவுது. பாதாம் பிசின்ல உடல் எடையை அதிகரிக்க செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான சத்துக்கள்லாம் இருக்கு. இதுல 90% கார்போஹைட்ரேட் இருக்கு. இதனால அது உடல் எடையை அதிகரிக்க உதவுது. இந்த பாதாம் பிசினை பால்ல சேர்த்து குடிச்சிங்கன்னா ஒல்லியானவங்களோட உடல் எடையை அதிகரிச்சுக்கலாம். இதனால எடை தூக்குவாங்கல்ல, அவங்கெல்லாம் அதிக அளவுல இதை பயன்படுத்துறாங்க. இந்த பாதாம் பிசின்ல இருக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய பிசின் இருக்குல்ல, இது உடல் எடையை அதிகரிக்க உதவுது. அதன் மூலியமா அதிக எடையை எளிதா தூக்கலாம். உடல் எடை குறைக்கிறதுலயும் இந்த பாதாம் பிசின் உதவுது. பாதாம் பிசின் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவுது. உடலோட வளர்சிதை மாற்றத்தை மாற்றுறதன் மூலமா உடல் எடையை குறைக்க உதவுது. இது ரொம்ப நேரத்துக்கு வயிறு நிறைந்த உணர்வை கொடுக்கறதுனால பசியை கூட கட்டுப்படுத்துது. பாதாம் பிசினை கோடை காலத்துல அதிகமா நீங்க பயன்படுத்தலாம். மற்ற காலங்கள்லயும் பயன்படுத்தலாம். கோடை காலங்கள்ல உடல் வெப்பநிலையை சமநிலையில பராமரிக்க உதவுது. அதே டைம்ல குளிர்காலத்துல உடலுக்கு தேவையான புரதச்சத்தை கொடுக்குது. எலும்பு, மூட்டுகள், தசைகளை குளிர்ல இருந்து காக்கிறதுக்கும் உடலை குளிர்விக்கக்கூடிய பானங்கள்ல கலந்து இதை பெரும்பாலும் நம்ம குடிக்கலாம். இந்த பாதாம் பிசினை காற்று புகாத டப்பால அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் பாதுகாப்பா வச்சுக்கலாம். வயோதிகத்தை தள்ளி போடுது. சருமத்தை ஃப்ரீ ரேடிக்கல்ல இருந்து காப்பாற்றுது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல் தான் இளம் வயதிலேயே இந்த வயோதிக தோற்றம் ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கு. பாதாம் பிசின்ல இருக்கக்கூடிய புரதம், மினரல்கள் ரெண்டுமே சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளாக நமக்கு பயன்பட்டு வயோதிகத்தை தள்ளி போடுது. தசைகளை வலுப்படுத்துது. பாதாம் பிசின் உடல் வலி, முதுகு வலிகளை குணப்படுத்துது. இதனால தசைகள் வலுவடையுது. இது உடலோட ஆரோக்கியமான தசைகள் உருவாகிறதுக்கு கூட வழிவகுக்கக்கூடியதா இருக்கும். கொழுப்பை குறைக்குது. பாதாம் பிசின் உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாம ரத்தத்துல இருக்குள்ள அந்த இன்சுலினோட அளவையும் முறைப்படுத்துது. பாதாம் பிசினை உணவுல வழக்கமா எடுத்துக்கிட்டோம்னா கொழுப்பை குறைக்கிறதோட உடல்ல ரத்தத்தோட அளவையும் பராமரிக்க உதவுது. இதய ஆரோக்கியத்துக்கு பாதாம் பிசின் ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இதனால பல இதய நோய்கள் வராம கூட தடுத்துக்கலாம். பருவகால பிரச்சனைகளை போக்குது. இருமல், சளி, சளி அடைச்சுக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகளை குணப்படுத்துது இந்த பாதாம் பிசின். அது மட்டும் இல்லாம பல குளிர்கால பிரச்சனைகளையும் சரி செய்து கோடை காலத்துல உடலோட வெப்பநிலையை முறைப்படுத்துது. இந்த பாதாம் பிசின்ல இருக்கக்கூடிய குளிர்விக்கக்கூடிய உட்பொருட்கள் இருக்குல்ல, அது கோடை கால சரும வறட்சியை போக்குறதுக்கு உதவுது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளுக்காக தினமும் இதை எடுத்துக்கலாம். குறிப்பு: அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழியை நம்ம ஞாபகத்துல வச்சுக்க வேண்டிய நேரம் இது. அளவுக்கு அதிகமா இந்த பாதாம் பிசின் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றுல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை மிதமான அளவு எடுத்துக்கிட்டாலே போதும். அதிகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூச்சு திணறல், நரம்பு கோளாறுகளை ஏற்படுத்தும். பாலூட்டுற தாய்மார்கள்லாம் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பாதாம் பிசின் எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோல பாதாம் பிசின் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம பாதாம் பிசினை வாங்கி ஊற வச்சு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.